மட்டக்களப்பு மண்ணில் முதல் முறையாக வெளிநாட்டு உயர்கல்வி கண்காட்சி இம்மாதம் 14 மற்றும் 15 திகதிகளில் கலந்து கொள்ளும் அனைத்து மாணவர்களுக்கும் ஐக்கிய ராச்சியத்துக்கான விமான பயணச்சீட்டு இலவசம்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
இஸ்ரேலில் உள்ள இலங்கையர்களுக்கு அவசர அறிவித்தல். விமான சேவைகள் இடைநிறுத்தம். வைத்தியசாலையை பாதுகாக்க கோரி வீதிக்கு இறங்கிய மக்கள் ஜனாதிபதிக்கும் மனு அனுப்பி வைப்பு. திருகோணமலையில் குழப்பத்தை ஏற்படுத்திய பிக்கு ஜனாசா நல்லடக்கத்தை தடுத்து நிறுத்தியதால் பதற்றம். 265 பேரின் உயிர்களை காவு கொண்டு அகமதாபாத் விமான விபத்து, மீட்புப் பணிகள் நிறைவு. ஈரானை வலிந்து தாக்கிய இஸ்ரேல், மொசாட்டின் கைவரிசை.
இனி விரிவான செய்திகள். இஸ்ரேலில் உள்ள இலங்கையர்கள் மிகவும் விழிப்புடன் இருக்க வேண்டும் என ஸ்டேலுக்கான இலங்கை தூதுவர் நிமல் பண்டார தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் ஈரானிய போர் தீவிரமடைந்து வரும் நிலையில் இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது.
இஸ்ரேல் ஈரானிய போர் தீவிரமடைந்து வரும் நிலையில் மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் ஏற்பட்டுள்ள சூழ்நிலையை எதிர்கொள்ளும் வகையில் அவதானமாக செயற்படுமாறு இலங்கை தூதர் நிமல் பண்டார தெரிவித்துள்ளார். மேலும் இஸ்ரேலுக்கு செல்ல திட்டமிடுபவர்கள் தங்கள் விமான பயணங்களை தாமதப்படுத்துவது நல்லது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இஸ்ரேல் முழுவதும் அவசரகால நிலை பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் இஸ்ரேல் மற்றும் ஈரான் உட்பட பிராந்தியம் முழுவதும் விமான பயணங்கள் நிறுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் இஸ்ரேலில் உள்ள இலங்கையர்கள் உணவு மற்றும் மருந்து உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களை அருகில் வைத்திருக்க வேண்டும் என்று இஸ்ரேலுக்கான இலங்கை தூதுவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
மத்திய கிழக்கு வான்வெளிகள் மூடப்பட்டு பிராந்திய பதற்றம் அதிகரித்து வருவதால் ஐரோப்பிய விமான பாதைகளில் தற்காலிக மாற்றங்களை ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் அறிவித்துள்ளது. மேலதிக விவரங்களுக்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸை தொடர்பு கொள்ளுமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மோதல் மண்டலங்களை தவிர்ப்பதற்காக லண்டன் மற்றும் பாரிஸ் உட்பட ஐரோப்பாவிற்கு செல்லும் மற்றும் புறப்படும் விமானங்கள் மாற்றுப் பாதைகளை பின்பற்றும் என்று ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் இன்று வெளியிட்ட அதிகாரப்பூர்வ அறிக்கையில் உறுதிப்படுத்தியுள்ளது. இந்த வழித்தட மாற்றங்கள் ஐரோப்பாவிற்கான தமது சேவைகளில் விமான கால அளவை அதிகரிக்க வழிவகுத்தன என்றும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மாற்று வழித்தடத்தின் ஒரு பகுதியாக லண்டனில் இருந்து கொழும்புக்கு சென்ற UL 504 விமானம் இன்று அதிகாலை எரிபொருள் நிரப்புவதற்காக டோஹாவிற்கு திருப்பிவிடப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளது. இதேபோல் கொழும்பிலிருந்து பாரிசுக்கு செல்லும் UL 501 விமானம் தடை செய்யப்பட்ட வான்வெளியை தவிர்த்து திருப்பிவிடப்பட்டுள்ளதாகவும் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் தெரிவித்துள்ளது. அதன்படி இந்த மாற்றங்களை விமான நிறுவனம் செயற்படுத்தும் போது பயணிகள் புரிந்து கொண்டு பொறுமையாக இருக்குமாறு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் கேட்டுக் கொண்டுள்ளது.
வடக்கு மாகாணத்தில் உள்ள விசேடமான ஒரே ஒரு புற்றுநோய் வைத்தியசாலையான யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையின் புற்றுநோய் சிகிச்சையை குழப்பும் நடவடிக்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்து கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. போராட்டக்காரர்கள் பதாதைகளை ஏந்தி கோஷமிட்டவாறு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதன்போது தெல்லிப்பளை புற்றுநோய் வைத்தியசாலை தொடர்பான மனு ஒன்றும் ஸ்ரீலங்கா ஜனாதிபதிக்கு கையளிக்குமாறு தெரிவித்த தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரனிடம் கையளிக்கப்பட்டுள்ளது.
இவர் தான் எல்லாத்தையும் குழப்புறார். இவர் என்ன செய்வார்? இவர் தான் அர்ஜுனாக போலியான தகவலை கொடுத்தான்னு சொல்லி அர்ஜுனா வீடியோ சொல்லி இருக்கிறார். சரி, இவர் தான் நாள் பேஷண்ட் திறந்துறார். யாராவது இவர் வந்து 2 வருஷம் எப்போது கீழே வந்து கண்டுக்கிறீங்க? இவர் தான் நாள் 2 வருஷமா உள்ள வெளியிலே வர இல்லை, மேல இருக்கிற இவர் தான்.
இதிலிருந்து எமது புற்றுநோய் மருத்துவமனை இவ்வளவு சிரமங்களுக்கு மத்தியில் சிறந்த அர்ப்பணிப்புடன் சிறந்த சேவையை வழங்குகிற என்பது எல்லாருக்கும் விளங்கக்கூடிய தெரிய வருகின்றது. இதை சிதைக்கும் நோக்குடன் திட்டமிட்ட முறையில் மருத்துவ நிர்வாகியின் துணையுடன் சிதைக்கும் நடவடிக்கைகள் கடந்த 2 வருடங்களாக நடைபெற்று வருகின்றன. தனிப்பட்ட லாபத்தை கருத்தில் கொள்ளாத தன்னலமற்ற மருத்துவர்கள் நிர்வாகத்தினால் பழிவாங்கும் மற்றும் அடக்குமுறைகள் போன்ற கேவலமான செயற்பாடுகள் தொடர்ந்து இடம்பெற்று வருகின்றன. பொய்யான அவதூறுகளை சமூக வலைதளங்களில் பரப்பி சிறந்த மருத்துவ நிபுணர்களை நாட்டை விட்டு வெளியேற தூண்டுகிறார்கள். இதன் மூலம் மக்கள் இனிமேல் தனியார் அல்லது மகரகம புற்றுநோய் மருத்துவமனைக்கு செல்ல வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டுள்ளது. இந்த போராட்டம் தனி மனிதருக்கான போராட்டம் அல்ல, ஏழை மக்களுக்கானது, ஏழை சிகிச்சை நோயாளிகளுக்கானது, இலவச சிகிச்சையை பாதுகாக்கும் போராட்டமாகும்.
ஊடாக மக்கள் மத்தியில் பிழையான கருத்துக்கள் கொண்டு செல்லுவது. இதற்கு எதிராக எதிர்காலத்தில் போலியான கருத்துக்களை முன்வைப்பவர்களுக்கு கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நாங்கள் கூறிக்கொண்டு, இவர்களுக்கு ஒரு ஆதரவை பெற்றுக் கொடுப்பது நிமித்தமாக எதிர்வரும் காலத்தில் இந்த விசாரணை என்பது உண்மையானதா என்று ஆராய்ந்து நிரூபிக்க வேண்டிய தன்மை இருக்கிறது. பல குற்றச்சாட்டுகளை அவர் கூறியிருக்கிறார். ஆனால் அவரால் ஒன்று கூட நிரூபிக்க முடியாமல் இருக்கிறது.
யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில் எழுந்துள்ள சர்ச்சைகள் தொடர்பில் எடுக்கப்பட்டுள்ள நடவடிக்கைகள் தொடர்பாக ஆளுநர் சுகாதார சேவைகள் பணிப்பாளருக்கு தெரியப்படுத்தியுள்ளார். ஆளுநர் செயலகத்தில் நேற்றைய தினம் வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகனுக்கும் சுகாதார சேவைகள் பணிப்பாளர் மருத்துவர் அசேல குணவர்த்தனவிற்கும் இடையில் இடம்பெற்ற சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார்.
வடக்கு மாகாணத்திற்கு தாதியர்கள் நியமிக்கப்பட்ட போதும் அதே அளவு எண்ணிக்கையான தாதியர்கள் இங்கிருந்து சென்றுள்ளதாக ஆளுநர் சுட்டிக்காட்டியுள்ளார். பல மருத்துவமனைகளில் இன்னமும் தாதியர் வெற்றிடங்கள் காணப்படுகின்றன என குறிப்பிட்டதுடன் அவற்றை நிரப்புவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அவர் கோரியுள்ளார். இன்னும் 2 அல்லது 3 மாதங்களில் மேலும் நூற்றுக்கணக்கான தாதியர்களுக்கு நியமனம் வழங்க உள்ளதாகவும் அதன்போது இந்த வெற்றிடங்களை நிரப்புவதற்கு நடவடிக்கை எடுப்பதாகவும் சுகாதார சேவைகள் பணிப்பாளர் குறிப்பிட்டுள்ளார். முகாமைத்துவ சேவைகள் திணைக்களத்தால் ஆளணி மீளாய்வுக்கான அனுமதிகள் இன்னமும் கிடைக்கவில்லை எனவும் அதனை பெற்றுக் கொள்வதற்கான முயற்சிகளில் தொடர்ந்து ஈடுபட்டு வருவதாகவும் சுகாதார சேவைகள் பணிப்பாளர் தெரிவித்துள்ளார். வடக்கின் சில மாவட்டங்களில் நிலவும் சுகாதாரத்துறை தொடர்பான நிர்வாக பிரச்சினைகள் பற்றியும் ஆளுநரும் சுகாதார சேவைகள் பணிப்பாளரும் கலந்துரையாடியுள்ளனர்.
யாழ் மாநகர சபையின் நிலைபேறான அபிவிருத்திக்கு சேவையாற்றுவேன் என யாழ் மாநகர முதல்வர் மதிவதனி தெரிவித்துள்ளார். மக்களுக்குரிய அனைத்து விதமான சேவைகளும் நிறைவாக வழங்கப்படும் எனவும் மதிவதனி தெரிவித்துள்ளார். யாழ் மாநகர முதல்வராக தெரிவாகிய பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
இன்று அதிகாலை 8:30 மணியளவில் மேயர் பிரதி முதல்வருக்கான தெரிவுகள் எங்களுடைய உள்ளூராட்சி ஆணையாளர் தேவநந்தினி பாபு அம்மையார் தலைமையில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. அந்த நிகழ்வுக்கு நான் உட்பட 45 பேரும் எந்தவித இது சலசமும் இல்லாமல் அந்த நிகழ்வை நடாத்துவதற்கு அனைவரும் ஒத்துழைப்பு வழங்கியமைக்கு முதற்கண் நன்றி. அத்தோடு எங்களுடைய இலங்கை தமிழரசு கட்சியிலே இன்னொரு பெண் முதல்வராக நிறுத்திய எங்களுடைய கட்சி தலைமைகளுக்கு முதலாவது நான் என்னுடைய சிறந்தாழ்த்திய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். தொடர்ந்து எங்களுடைய இந்த தெரிவுகளுக்கு கட்சி பேதமின்றி வாக்களித்த அனைத்து உறுப்பினர்களுக்கும் இந்த நேரத்திலே நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அத்தோடு இந்த 45 பேர் கொண்ட இந்த சபையை ஒரு பெண் முதல்வராக வெகு சிறப்பாக நானும் தம்பி தயாளன் உட்பட 2 பேரும் ஒரே கட்சியை சார்ந்தவர்கள் என்ற வகையிலே நாங்கள் தயாளன் எங்களோட பிரதி முதல்வர் சொன்ன மாதிரி சரியான திட்டமிடலோடும் இந்த மாநகரத்தின் ஒரு நிலைபேறான அபிவிருத்தியும் மற்றும் ஒரு மக்கள் ஒரு நலன் சார்ந்த திட்டம், அதாவது எங்களுடைய மக்களுடைய ஒரு சிநேகபூர்வமான ஒரு தொடர்பால் உண்டு. எப்பவும் நான் ஒரு பெண்ணாக இருந்து அனைத்து பெண்களுக்கும் ஒரு வழிகாட்டியாக இருப்பேன். இந்த தெரிவு உண்மையிலே ஒரு ஒட்டுமொத்த பெண்களுக்கு எங்களுடைய தமிழரசு கட்சி கொடுத்த ஒரு அங்கீகாரம் என்றுதான் நான் நினைக்கிறேன். ஏனென்று சொல்லி சொன்னால் இந்த தமிழரசு கட்சி நான் இரண்டாவது தடவையாக முதல இந்த வட்டாரத்திலே வெற்றி பெற்றிருக்கிறேன். ஏனென்று சொல்லி சொன்னால் என்னுடைய 5ஆம் வட்டார மக்கள் மீண்டும் என்னை இந்த உள்ளூராட்சி தேர்தலில் வெற்றி பெற வைத்து இந்த உயரிய சபைக்கு ஒரு உறுப்பினராக அறிவித்து இன்று என்னை ஒரு பெண் முதல்வராக தெரிவு செய்தமைக்கு என்னுடைய 5ஆம் வட்டார மக்களுக்கு என்னுடைய சிறந்தாழ்த்திய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய சேவை உங்களுக்கு எப்பவுமே ஒரு சிநேகபூர்வமானதும் அந்யோன்யமான சேவை நடைபெறும். மற்றது நான் இந்த இடத்திலே உங்களுக்கு ஒரு வாக்குறுதி தருகின்றேன். உங்களுக்கு மக்கள் எங்களுடைய மக்களுக்குரிய அனைத்து தேவைகளும் நீங்கள் எந்த விதமான ஒரு பயமும் உங்களுக்கு தேவையில்லை. எந்த நேரமும் நான் உங்களோடு இருந்து உங்களுக்குரிய சகல சேவையும் நிறைவான சேவையை என்னால் வழங்குவேன் என்று சொல்லி இந்த இடத்திலே கேட்டுக்கொண்டு, ஏனென்றால் நான் என்னுடைய வட்டாரத்திலே 2 தடவையாக என்னுடைய மக்களோடு நான் உங்களுக்கு குறிப்பாக சொல்ல போனால் அவர்களுடன் நான் இரவு பகல் எந்த நேரம் ஒரு சேவையை செய்த ஒரு பெண் பிரதிநிதி.
திருகோணமலையில் ஜனாசா நல்லடக்கத்திற்கு பௌத்த பிக்கு தடை விதித்ததால் அந்த பகுதியில் பதற்றமான நிலை ஏற்பட்டுள்ளது. இன்று காலை ஜனாசா ஒன்றினை நல்லடக்கம் செய்ய சென்ற போதே குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது.
திருகோணமலை குச்சவெளி பிரதேச செயலாளர் பிரிவிற்குட்பட்ட புல்மோட்டை பொன்மலைக்குடா பகுதியில் இன்று காலை ஆண் ஒருவர் சுயநமுற்று மரணமாகியிருந்த நிலையில் குறித்த ஜனாசாவை நல்லடக்கம் செய்வதற்கு மயானத்திற்காக ஒதுக்கப்பட்டுள்ள காணியில் ஜனாசா நல்லடக்கம் இடம்பெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன் பின்னர் ஜனாசா அடக்கத்திற்கு எதிராக புல்மோட்டை அரிசிமலை விகாரையின் விகாராதிபதியினால் காவல் நிலையத்தில் முறைப்பாடொன்று மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் அதன் அடிப்படையில் குறித்த ஜனாசா நல்லடக்கத்தினை நிறுத்தக் கோரியும் சம்பவ இடத்திற்கு விரைந்த காவல்துறையினர் தெரிவித்தனர். இதனையடுத்து பிரதியமைச்சர் அருண் ஹேமச்சந்திராவின் கவனத்திற்கு குறித்த விடயம் கொண்டு செல்லப்பட்டதை அடுத்து அவ்விடத்திற்கு வந்த பிரதேச செயலாளரின் தலையீட்டினால் ஜனாசா நல்லடக்கம் செய்யப்பட்டது. புல்மோட்டை பகுதியில் மக்களுடைய பெருமளவான காணிகளை பூஜா பூமி என்ற பெயரில் குறித்த பௌத்த பிக்கு ஆக்கிரமித்து வருவதாகவும் இதனால் தங்களுடைய வாழ்வாதாரம் மற்றும் இயல்பு நிலை பாதிக்கப்பட்டு வருவதாகவும் அப்பகுதி மக்கள் கவலை வெளியிட்டுள்ளனர். கடந்த வருடம் அக்டோபர் மாதம் 12ஆம் தேதி குறித்த பகுதியில் ஜனாசா நல்லடக்கத்திற்காக குழி தோண்டப்பட்ட போது புல்மோட்டை அரிசிமலை விகாரையின் விகாராதிபதி குறித்த காணி பூஜா பூமி என புல்மோட்டை காவல்துறையினர் சிலரை அப்பகுதிக்கு அனுப்பி ஜனாசா நல்லடக்கத்தை தடை செய்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் நல்லூர் பிரதேச சபையின் தவிசாளராக தமிழ் மக்கள் கூட்டணியைச் சேர்ந்த பத்மநாதன் மயூரன் ஏகமனதாக தெரிவாகியுள்ளார். தெரிவின் போது ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் உறுப்பினர் வெளிநடப்பு செய்துள்ளார்.
யாழ்ப்பாணம் நல்லூர் பிரதேச சபையின் தவிசாளர் தெரிவுக்கான கூட்டம் உள்ளூராட்சி ஆணையாளரின் தலைமையில் பிரதேச சபையின் சபா மண்டபத்தில் இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை மதியம் நடைபெற்றது. இதன்போது தமிழ் மக்கள் கூட்டணியின் சார்பில் ப. மயூரன் பரிந்துரைக்கப்பட்ட நிலையில் வேறு யாரும் போட்டியிடாதமையால் மயூரன் தவிசாளராக ஏகமனதாக தெரிவாகியுள்ளார். இதேவேளை ஈழமக்கள் ஜனநாயக கட்சியின் உறுப்பினர் தவிசாளர் தெரிவின் போது சபையில் இருந்து வெளியேறியுள்ளார். தமிழ் மக்கள் கூட்டணியும் தமிழரசுக் கட்சியும் நல்லூர் பிரதேச சபையில் ஆட்சி அமைப்பது தொடர்பில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஒன்றினை மேற்கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
கிளிநொச்சி கண்டாவளை பிரதேச செயலகத்தில் செயலக சேவை நடைமுறை தொடர்பான செயலியொன்று இன்றைய தினம் அங்குரார்ப்பணம் செய்து வைக்கப்பட்டுள்ளது.
கிளிநொச்சி கண்டாவளை பிரதேச செயலகத்தின் மக்களுக்கான சேவையை இலகுவாக வழங்கும் வகையில் நடைமுறைப்படுத்தும் செயலியை அங்குரார்ப்பணம் செய்யும் நிகழ்வு கண்டாவளை பிரதேச செயலாளர் த. பிருந்தாகரன் தலைமையில் நடைபெற்றுள்ளது. இதில் கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன், நாடாளுமன்ற உறுப்பினர் ஜே. ரஜீவன், கிளிநொச்சி மாவட்ட அரசாங்க அதிபர் எஸ். முரளிதரன் மற்றும் துறை சார்ந்த திணைக்களங்களின் தலைவர்கள், பிரதேச மட்ட பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள் என பலர் கலந்து கொண்டிருந்தனர். இலங்கையின் முதலாவது பொதுமக்கள் சேவையை வழங்கும் இந்த செயலி கண்டாவளை பிரதேச செயலகத்தில் இன்று ஆரம்பித்து வைக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்னர் கண்டாவளை பிரதேச செயலகத்தினால் இணையவழி பங்கீட்டு அட்டையும் வழங்கி வைக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
உலக இரத்த தான தினத்தை முன்னிட்டு யாழ்ப்பாணம் இந்திய துணை தூதரகம் மற்றும் யாழ் போதனா வைத்தியசாலை ஆகியன இணைந்து இரத்த தான முகாம் ஒன்றினை முன்னெடுத்துள்ளன.
யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் பண்பாட்டு மையத்தில் இந்த முகாம் இடம்பெற்றுள்ளது. இதில் பங்கேற்கும் ஒவ்வொரு இரத்த தான கொடையாளருக்கும் இலவசமாக மரக்கன்றுகளும் வழங்கப்பட்டுள்ளன. மேலும் இந்த முகாம் சமூகத்தில் இரத்த தானத்தின் முக்கியத்துவத்தையும் சூழலியலின் பாதுகாப்பையும் ஒரு சேர வலியுறுத்தும் நோக்கத்துடன் நடத்தப்பட்டுள்ளது. இதில் யாழ் இந்திய துணை தூதர் சாய் முரளி, யாழ் இந்திய துணை தூதரக அதிகாரிகள், காவல்துறையினர், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
நாகப்பட்டினம் மற்றும் காங்கேசன்துறை இடையே மேற்கொள்ளப்பட்டு வரும் பயணிகள் கப்பல் சேவையை மேம்படுத்துவதற்காக இந்திய அரசு மேலும் ஒரு வருடத்திற்கு நிதியுதவியை நீடித்துள்ளது.
பிராந்திய இணைப்பை மேம்படுத்துவதற்கும் இலங்கையுடனான உறவுகளை வலுப்படுத்துவதற்கும் இவ்வாறான செயற்பாடு உறுதிப்படுத்துகின்றது என இந்திய உயர்ஸ்தானிகராலயம் அறிவித்துள்ளது. இந்திய செயல்திறன் இடைவெளி நிதியளிப்பு பொறிமுறையின் கீழ் இலங்கைக்கு ஆண்டுதோறும் 300 மில்லியன் இந்திய ரூபாய்க்கும் அதிகமான தொகை வழங்கப்பட்டு வருவதாக இந்திய உயர்ஸ்தானிகராலயம் தெரிவித்துள்ளது.
அகமதாபாத் விமான விபத்து தொடர்பான மீட்புப் பணிகள் நிறைவு பெற்றுள்ள நிலையில் சம்பவ இடத்திலிருந்து கருப்பு பெட்டியும் மீட்கப்பட்டுள்ளது. விமான விபத்தில் மொத்தமாக 265 பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
குஜராத் மாநிலம் அகமதாபாத்திலிருந்து லண்டன் காட்விக் விமான நிலையம் நோக்கி பயணித்த ஏர் india விமானம் புறப்பட்ட சில நிமிடங்களிலேயே மேகானி நகர் குடியிருப்பு பகுதி அருகே விழுந்து நொறுங்கியது. இந்த விமானத்தில் 2 விமானிகள், 10 ஊழியர்கள் உட்பட 242 பேர் பயணம் செய்திருந்த நிலையில் பிரித்தானிய குடியுரிமை பெற்ற விஸ்வாஸ்குமார் என்பவரை தவிர ஏனைய அனைவரும் உயிரிழந்துள்ளனர். இந்தியர்கள் 169 பேரும், பிரித்தானியர்கள் 53 பேரும், 6 போர்த்துக்கல் நாட்டவர்களும் கனடாவைச் சேர்ந்த ஒருவரும் உயிரிழந்துள்ளனர். இந்த விமானத்தில் பயணித்த 14 குழந்தைகளுடன் குஜராத் மாநிலத்தின் முன்னாள் முதல்வர் விஜய் ரூபானியும் பலியாகியுள்ளார். இந்த நிலையில் மொத்தமாக இதுவரை 265 பேர் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் 5 பேர் உடல் அடையாளம் காணப்பட்டு உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளன. விபத்து ஏற்பட்டு தீப்பற்றி எரிந்ததில் உடல்கள் கருகியதால் அடையாளம் காண முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் மருத்துவர்கள் DNA சோதனை மூலம் உடல்களை அடையாளம் காண நடவடிக்கை மேற்கொண்டு வருகின்றனர். உறவினர்கள் வழங்கிய இரத்த மாதிரிகளின் அடிப்படையிலும் உடல்களை அடையாளம் காண மருத்துவர்கள் நடவடிக்கை மேற்கொண்டு வருகின்றனர். இன்று காலை பிரதமர் modi விமான விபத்து ஏற்பட்ட இடத்தை பார்வையிட்டுள்ளார்.
ஈரான் மீது இஸ்ரேல் இன்று மேற்கொண்ட தாக்குதல்களில் இஸ்ரேலிய உளவு அமைப்பான மொசாட் பெரும் பங்காற்றியுள்ளதாக செய்திகள் வெளியாகி வருகின்றன.
இஸ்ரேலின் வான்படை ஈரானினுள் நுழைந்த பொழுது ஈரானின் விமான எதிர்ப்பு பொறிமுறைகள் அனைத்துமே செயலிழந்து காணப்பட்டதாகவும் மிக இலகுவாக சுதந்திரமாக ஈரானின் எல்லைகளுக்குள் பறந்த இஸ்ரேலிய யுத்த விமானங்கள் தமது இலக்குகள் மீது தாக்குதல்களை நடத்திவிட்டு திரும்பிச் சென்றதாக தெரிய வருகின்றது. ஏற்கனவே ஈரானுக்குள் ஊடுருவி நிலை கொண்டிருந்த இஸ்ரேலிய மொசாட் பிரிவுகள் பல்வேறு சதி நடவடிக்கைகள் மூலம் ஈரானின் விமான எதிர்ப்பு பொறிமுறைகளையும் விமான எதிர்ப்பு ஏவுகணைகளையும் செயலிழக்க வைத்துவிட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இஸ்ரேலில் உள்ள இலங்கையர்களுக்கு அவசர அறிவித்தல். விமான சேவைகள் இடைநிறுத்தம். வைத்தியசாலையை பாதுகாக்க கோரி வீதிக்கு இறங்கிய மக்கள் ஜனாதிபதிக்கும் மனு அனுப்பி வைப்பு. திருகோணமலையில் குழப்பத்தை ஏற்படுத்திய பிக்கு ஜனாசா நல்லடக்கத்தை தடுத்து நிறுத்தியதால் பதற்றம். 265 பேரின் உயிர்களை காவு கொண்டு அகமதாபாத் விமான விபத்து. மீட்புப் பணிகள் நிறைவு. ஈரானை வலிந்து தாக்கிய இஸ்ரேல் மொசாட்டின் கைவரிசை.
இத்துடன் IBC தமிழின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.